சீர்காழி அருகே பகுஜன் சமாஜ் கட்சி தேர்தல் அலுவலக பந்தலை வெட்டி எறிந்த தி.மு.க ஊராட்சி மன்ற தலைவர் குப்பை தொட்டி வைத்து மரக்கட்டைகளை போட்டும் வாயில் அடைப்பு காவல் நிலையத்தில் புகார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தொகுதி பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளராக ஸ்ரீதர் என்பவர் போட்டியிட்டார். இதற்காக அரசூர் கிராமத்தில் தேர்தல் அலுவலகம் அமைக்கப்பட்டிருந்தது. தேர்தல் முடிந்து தி.மு.க மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. இந்நிலையில் அரசூர் கிராமத்தில் அமைந்துள்ள பகுஜன் சமாஜ் கட்சி தேர்தல் அலுவலக பந்தலை சிலர் வெட்டி சாய்த்து அகற்றியதாக தகவல் பரவியது. இதனை அடுத்து அலுவலகத்தில் திரண்ட ஸ்ரீதர் உள்ளிட்ட கட்சியினர் அலுவலக பந்தல் அகற்றப்பட்டு நுழைவாயில் மரக்கட்டைகளால் தடுக்கப்படும் அம்பேத்கர் படம் முன்பாக குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதனையடுத்து அங்குள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்த பொழுது அரசூர் தி.மு.க ஊராட்சி மன்ற தலைவர் தலைமையில் 10க்கும் மேற்பட்டோர் இச்செயலில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனை அடுத்து தேசிய தலைவரான அம்பேத்கரை இழிவுபடுத்தியது மற்றும் தங்கள் கட்சியை இழிவுபடுத்துவது போன்ற செயலில் ஈடுபட்ட அரசூர் ஊராட்சி மன்ற தலைவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி கொள்ளிடம் போலீசில் புகார் அளித்தனர். மேலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடமும் புகார் மனு அளிக்கப்பட்டது.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தொகுதிக்கு பக்கத்தில் அரசூருங்கிற கிராமத்தில் பிஎஸ்பி கட்சி அமைஞ்சிருக்கு. இந்த அரசூர் பகுதியை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், அதாவது தி.மு.க கட்சியை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் இமேவேலுங்கிறவர் வந்து நம்ம அரசு அலுவலகத்துக்கு முன்னாடி வந்து தேர்தல் டைமில் வந்து பந்தல் போட்டிருந்தோம். இந்த தண்ணீர் பந்தல் மாதிரி இப்போ நிழலுக்கு போட்டிருந்தோம். அந்த பந்தலை வந்து எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் அவரோட சேர்ந்து ஒரு 7-8 பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, பந்தலை பிரித்து அகற்றிட்டு, 7 பேர் இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாங்க. அந்த ஒரு 10 பேர் கிட்டத்தட்ட வந்து பந்தலை பிரித்து தனியாக போட்டுட்டு அது கொடியெல்லாம் கட்டி இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் நம்ம ஐயா ஃபோட்டோ, பாபா சாஹிப் ஃபோட்டோ இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி கொண்டு வந்து ரெண்டு டஸ்ட்பின்னை வந்து நிறுத்திட்டாங்க. கொண்டு வந்து அங்கே எதுக்கு வச்சுருக்காங்க. கட்சியை வந்து இழிவுபடுத்துகிற வகையிலும் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து நான் பிஎஸ்பி மாநில தலைவர் அண்ணா வந்து கே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து திறந்து வச்சுட்டு போனது அந்த அலுவலகத்தை. அந்த கட்சியை இழிவுபடுத்துகிற வகையிலும் தேச தலைவரான டாக்டர் பாபா சாஹிப் அவர்களை இழிவுபடுத்துகிற மாதிரியும் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சிருக்காரு. இந்த ஊரை அரசூரை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், குறிப்பிட சொல்ல போனால் அவர் இந்த தி.மு.க கட்சியை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவர். இது காழ்ப்புணர்ச்சியோடையும் கட்சியை கொடியையும் கட்சியையும் இழிவுபடுத்துகிற வகையிலும் சேதப்படுத்திருக்காங்க. சம்மந்தப்பட்ட நபர்கள் மீது நாங்கள் வந்து உடனடியாக அன்னைக்கு 17/5/2021 தேதி அன்று போயிட்டு ஆனைக்காரன் சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு தகவல் கொடுத்துருக்கோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அவங்க உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மறுநாள் போயிட்டு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், எஸ்பி ஆஃபீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் மாவட்ட கலெக்டர், மயிலாடுதுறை மாவட்ட கலெக்டர்கிட்ட போயிட்டு மனு கொடுத்துருக்கோம். எனக்கு சம்மந்தப்பட்ட நபர்கள் மீது சேதப்படுத்திய கட்சி அலுவலகத்தை சேதப்படுத்திய அரசூர் ஊராட்சி மன்ற தலைவர் இமயவேல் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பிஎஸ்பி கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி எடுக்க முடியாத பட்சத்தில் எங்கள் தலைமை என்ன சொல்லுதோ அதுக்கு ஆணைக்கு இணங்க நாங்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணுவோம்.